When Messiah comes, he will bring strength to your life. He will bring a garden to your life. He will make it Lebanon, Carmel and Sharon. But there are three things he refers. One, hands. ஒன்று சொல்றார், கலங்கரங்கள், தளர்ந்த கைகள். ரெண்டு, முழங்கால்கள். மூன்று, இருதயம். மூன்று வார்த்தை பயன்படுத்துகிறார். One is hands, two is knees, and three is heart. Strengthen your hands. கரங்களை பலப்படுத்துங்கள். அப்படின்னா உங்களை எதுக்காகெல்லாம் அழைச்சாரோ அதெல்லாம் நீங்க செய்யணும். நான் நினைக்கிறேன் எல்லாத்தையும் விட முக்கியமா கர்த்தருக்கு எதுக்கு அழைச்சார் அந்த மூணு சொல்லி, ரெண்டு உங்கள் முழங்கால்கள். அப்படின்னா நீங்க நடக்கும் உங்கள் வழியிலெல்லாம் கர்த்தர் உங்களுக்கு கிருபை தருவாராக. மூன்று உங்க இருதயம், நீங்க எப்படி சிந்திக்கிறீங்க, இன்னைக்கு உங்க சிந்தனையை கர்த்தர் பிரகாசிக்க செய்வாராக. ஆமேன். பக்க சொல்லுங்க, கரங்கள் அப்படின்னு சொல்லுங்க. சிம்பிளாக சொல்லி முடிச்சிடுறேன். கரங்கள் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு நிறைய அர்த்தங்கள் வேதத்தில் இருந்தாலும் நான் இன்னைக்கு இப்படி சொல்ல போறேன். ஆமேன். Hands refer to worship. கரங்கள் ஆராதனை குறிக்கிறது. நீங்க செய்வதிலெல்லாம் பலப்படணும்னா உங்களுடைய வனாந்தரத்தின் நடுவில் நீங்கள் பலன் பெற்று தேவ தோட்டத்தின் மகத்துவங்களை சுதந்திரித்து வாழணும்னா நான் நம்புகிறேன் நீங்கள் ஆராதனை ஆராதிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். நான் கையை பத்தி பேசுறேன், அப்ப கையை உயர்த்தி ஒரு ஆமேன்னு சொல்லிடுங்க பார்க்கலாம். பைபிள நான் வசனத்தை காட்டுகிறேன். நெகேமியா எட்டாம் அதிகாரம் ஆறு ஏழு. The book of Nehemiah eight six and seven. Let me read in English. And Ezra blessed the Lord. Ezra தேவனை துதித்தான், ஆராதித்தான். The great God, பெரிய தேவன், நம் தேவன். And all the people answered, Amen, Amen. அவர் ஆராதிக்கிறாராம். ஜனங்களெல்லாம் என்ன சொன்னாங்களாம்? ஆமேன் ஆமேன் சொன்னார்கள். With lifting up their hands. பக்கத்துல ஆராதிக்க வந்தியா, கை உயர்ந்துதான் இருக்கணும். நாங்களும் இங்க நின்றுட்டு கையை தூக்கு கையை தூக்கு கையை தூக்குன்னு சொன்னாலும் எல்லாம் அரைக்கை கால் கை தான். ஆராதிக்கிறவனுடைய அடையாளத்தில் ஒரு முக்கியமான அடையாளம் தங்கள் கரங்களை உயர்த்தினார்கள். I want to repeat that word. Ezra தேவனை துதித்தான், ஆராதித்தான். நம் தேவன் பெரியவர். ஜனங்கள் ஆமேன் ஆமேன் என்று சொல்லி தங்கள் கரங்களை உயர்த்தினார்களாம். வனாந்தரத்தின் நடுவில் உங்கள் வனாந்தரத்தை செழுமை பூத்த லீபனோனாய் மாற்ற வேண்டுமானால் உங்கள் தளர்ந்த கைகளை திடப்படுத்தும் முதல் பங்கில் உங்கள் கரங்களை உயர்த்தி நீங்கள் கர்த்தரை ஆராதிக்க வேண்டும்.
ஆமென் சொல்ல மாட்டீங்க. And let me let me go through. And they worship the Lord with their faces to the ground. முழு வசனத்தை நீங்களே படிச்சு ஆராதிக்கிறாங்க. அந்த ஆராதனையில் அந்த சொல்லப்பட்ட முக்கியமான பங்கு விழுந்து பணிந்து ஆராதித்தார்கள். ஆனா அவங்க கரங்கள் எங்க இருந்துச்சுங்க? உயர்ந்திருந்துச்சு. Worship with hands lifted up. இன்னைக்கு புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஏன் கோஷி பாசு துதிக்கும் போதெல்லாம் கையை கொஞ்சம் உயர்த்து, கையை கொஞ்சம் உயர்த்துன்னு. தளர்ந்த கைகளை திடப்படுத்துங்க என்ற முதல் பங்கில் கரங்களை உயர்த்தி ஆராதிக்கிறவர்களாய் நீங்க இருந்தா வனாந்தரத்தை நான் எதுவும் பண்ண மாட்டேன், நான் எல்லாம் உட்காந்து எல்லா வர்ஷிப் லீடரையும் பார்த்துக்கிட்டே இருப்பேன். இல்லை, நீ கையை உயர்த்தி நீ ஆராதி. ஓகே, நீங்க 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 ஏழாம் வசனம் இப்படி சொல்றாரு. ஏழாம் வசனம். And okay okay let's go. And they bowed their heads and worshiped the Lord with their faces to the ground. One element of worship, lifting hands. நம்ம கையை தூக்கி ஆராதிச்சா அதுக்கு ஆயிரம் கூற்றுகள் சொல்வார்கள். ஃபுட்பால் மேட்ச்சில் போனால் எல்லா கையும் மேலே தான் இருக்குது. கையை தட்டுறான், இப்படின்றான், குதிக்கிறான், அப்படின்றான். ஃபுட்பாலை விட என் தேவன் ரொம்ப பெரியவருங்க. இந்த இளசுங்கெல்லாம் கேட்டுக்கோங்க. கிரிக்கெட்டுக்காய் நன்றி, ஃபுட்பாலுக்காய் நன்றி, எல்லாத்த விட என் கிரேட் காட் இந்த வாழ்க்கையில் இருக்கிற வனாந்தரத்தை பூத்து குலுங்கும் தோட்டத்தில் நின்று அதை கடந்து போகணும்னா உங்க தளர்ந்த கைகளை நீங்கள் திடப்படுத்தணும். நான் இப்படி சொல்ல விரும்புகிறேன், கரங்கள் ஆராதனை குறிக்கிறது. கரம் உயர்த்தி ஆராதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். Let your hands be lifted unto the great God. Hallelujah. Amen. இப்போ சிலர் இப்படி சொல்லுவாங்க, நான்லாம் தைய கையெல்லாம் தூக்க மாட்டேன் பாஸ்டர், நான் பரலோகம் போகும்போது தூக்குறேன். நான் படிக்கிற பைபிளை காட்டுறேன், பரலோகத்தில் இல்லை. அறுபத்தி மூணாம் சங்கீதத்தின் நான்காம் வசனம், Psalm sixty three and verse four, thus will I bless you, or thus will I worship you, or thus will I praise you while I live, I will lift up my hands in thy name. பக்கத்தில் பரலோகத்தில் போயிட்டு இல்லை, ஆமாம், செத்ததுக்கு அப்புறம் உன் கை யாருக்கு வேணும்? உயிரோடு இருக்கும் பொழுது இந்த வனாந்திர வாழ்க்கையில வெற்றியை நான் காணணும்னா இந்த பூமியில் இருக்கும்போது என் கரங்களை நான் உயர்த்தி கர்த்தரை நான் ஆராதிப்பேன் சொல்றவங்க ரெண்டு கையை உயர்த்தி சொல்லுங்க, ஆமேன் ஆமேன், எங்கள் தேவன் பெரியவர். ஹல்லேலூயா. பக்கத்துல பரலோகம் போற வரைக்கும் காத்திருக்காத அப்படின்னு. ஏன்னா பைபிள் இங்கேயே கரம் உயர்த்தி அவரை ஆராதிக்க சொல்லுது. சிலர் இன்னொரு கூற்று என்ன தெரியுமாங்க, ஒருத்தர் என்கிட்ட சொன்னாரு, கையெல்லாம் உயர்த்த வேணாம், என் இதயம் உயர்ந்தா போதும். யார் சொன்னது? நான் எல்லாம் கையெல்லாம் உயர்த்த மாட்டேன் பாஸ்டர், ஆனால் இருதயம் உயர்ந்துட்டே தான் இருக்கு. தலை இருதயம் உயர்த்தோம், ஆனால் கையை என்ன செய், உயர்த்து.
புலம்பலின் புஸ்தகம் மூணாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்று. ஏன்னா இருதயம் மட்டும்தான் உயர்த்துவேன்னு சொல்ற சிலர் இருக்காங்க பாருங்க சர்ச்சில், இங்க இல்லை வெளியில. Okay, three forty one says let us lift, no, three forty one, let us lift up our heart. பக்கத்து இருதயத்தையும் தூக்கணும். With our hands unto God in the heavens. அப்ப நீ இருதயத்தை மட்டும் தூக்குறேன்னு சொல்லி கையை தொங்க விட்டுட்டு இருந்தா போதாது. இருதயம் ஆராதனையில உயரும் போது இந்த பூமியில் உங்க கரங்களும் கர்த்தரை உயர்த்தி ஆராதிக்க வேண்டும். பாஸ்டர் ஒவ்வொரு வாட்டியும் பாட்டு போடும்போது தலை மேல கொட்டு, தலை மேல கொட்டுன்னு தளர்ந்த கைகளை திடப்படுத்தணும். ஏன்னா இந்த வனாந்தரத்தை நான் எதாய் மாற்ற விரும்புகிறேன்? லீபனோன் தோட்டமாய் மாற்ற விரும்புகிறேன். ஒரு அலையில சொல்ல மாட்டீங்களா? மேடையில் நின்று ஒரு மனிதன் மட்டும் துள்ளி ஆடுவதல்ல ஆராதனை. அமர்ந்திருக்கிற அத்தனை பேரும் கையை உயர்த்தி தளர்ந்த கைகளை திடப்படுத்தினால் உங்கள் வனாந்தரத்தை ஜீவ நீரூற்றாய் மாற்றுவார். Lift up your hands in worship. Hallelujah. இன்னொரு கூற்று என்ன சொல்வாங்கன்னா, சபையிலெல்லாம் உயர்த்த மாட்டேன், வீட்டில் உயர்த்திக்கிறேன். அதுக்கும் ஒரு வசனத்தை தேடி வச்சிருக்கோமே. நூத்தி முப்பத்தி நாலாம் சங்கீதத்தினுடைய ரெண்டாம் வசனம், one thirty four two of the book of Psalms. Amen. Lift up your hands in the sanctuary and bless the Lord. பக்க சொல்ல, வீட்டில் அல்ல, தனிமையில் அல்ல, சபையின் நடுவில். யார் பார்த்தாலும் எவன் என்ன நினைச்சாலும் என் பெரிய தேவனை நான் துதிப்பதற்கு என் ரெண்டு கையை உயர்த்தி அவரை ஆராதிப்பேன்னு உயர்த்துவீங்களா? இன்னிலிருந்து நம்ம ஆராதனையில கரங்கள் தொங்க விடவே கூடாது. உங்கள் வனாந்தர வாழ்க்கையை லீபனோனாய், கர்மேலாய், ஷேரோனாய் மாற்றுவதற்கு, உங்கள் தளர்ந்த கைகளை திடப்படுத்துவதற்கு, hands refer to worship and it is the lifting up of our hands. We worship you, Lord. Hallelujah. இன்னொரு எக்ஸ்கியூஸ் சொல்லுவாங்க, இன்னொரு எக்ஸ்கியூஸ் சொல்லுவாங்க, பாஸ்டர் நீங்க சொல்றதெல்லாம் பழைய ஏற்பாட்டில், புதிய ஏற்பாட்டில் அது இல்லவே இல்லைங்க. நான் படிக்கிற என் பைபிள் இருக்குங்க. ஒன்று தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். பக்க சொல்லுங்க, ஒன்று தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். I will therefore that men pray every everywhere, lifting up holy hands without wrath and doubting. கோபம் இல்லாமல் சந்தேகம் இல்லாமல் என் ஜனங்கள் ஜெபிக்கும் போதெல்லாம் புதிய ஏற்பாட்டிலும் ரெண்டு கரங்களையும் உயர்த்தி. நாங்க கையை உயர்த்த மாட்டோம், நாங்க எல்லாம் மனசுக்குள்ளே தான் வச்சுப்போம். மனசுக்குள்ளேயே வச்சுக்கோ.
ஆனால் நான் படிக்கிற ஏன் பைபிளில் என் மனசாட்சியும் ஏன் படிப்போம். நீங்கள் நல்லா கேட்டுக்கோங்களேன். இப்போ நான் உங்களை ஃப்ரீயாக விட்டுறேன், நீங்கள் செய்யணுன்ற அவசியம் எனக்கு இல்லை. என் தேவனுக்கும் ஆராதனையும் தேவை இல்லை. ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? ஏன்னா நீ உங்களை உண்டாக்குறதுக்கு முன்னாடி அவர் இருக்கிறார். அவர் இருக்கிறவராகவே நீ ஆராதிக்கலைன்னா அவர் சரிந்தெல்லாம் கீழே விழ போறது இல்லை. ஏன்னா அவர் இட்டர்னல் காட், அவர் நித்திய தெய்வம். ஆனா உன்னுடைய வனாந்தரத்தை தோட்டமாக மாற்றி வெற்றியாய் வாழுவதற்கு பைபிள் தருகிற அறிவுரை, உன் தளர்ந்த கைகளை திடப்படுத்த. My hand, the hands of my hands of worship refer to worshiping God. பக்க சொல்லுங்களேன், கர்த்தரோடு கூட ஆராதனையிலேயே, சபையிலும் சரி தனிமையிலும் சரி, ஆராதிப்பதில் என் கரங்களை உயர்த்தி கர்த்தரை நான் ஆராதிப்பேன்னு சொல்றவங்க ரெண்டு கையை மேல உயர்த்தி சொல்றங்க, நான் ஆராதிக்கிற தெய்வம் பெரியவர், உயர்ந்தவர், சிறந்தவர், மாறாதவர், தேவர்களில் சிறந்தவர், ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தர், சேனைகளின் கர்த்தர், உயர்ந்தவர், இருக்கிறவராகவே இருக்கிறவர். Praise the Lord. I will give all my praise to him who deserves my praise and worship.